2 தீமோத்தேயு 2வது அதிகாரம் அதனுடைய 13வது வசனத்தை வாசிங்க. 2 தீமோத்தேயு 2வது அதிகாரம் அதனுடைய 13வது வசனத்தை வாசியுங்கள்.
நாம் உண்மை இல்லாதவர்களாய் இருந்தாலும், நாம் உண்மை இல்லாதவர்களாய்
எப்படி நாம் உண்மை இல்லாதவர்களாய் இருந்தாலும்
அவர் உண்மை உள்ளவராய் இருக்கிறார்.
அவர் உண்மை உள்ளவராய் இருக்கிறார்.
அவர் தம்மை தாம் மறுதலிக்க மாட்டார்.
அவர் தம்மை தானே மறுதலிக்கிறவில்லை. அல்லேலூயா, அல்லேலூயா. He does not cheat himself அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு இங்கிலீஷ்ல. அல்லேலூயா, அல்லேலூயா. தம்மை தாமே அவர் மறுதலித்ததில்லை என்கிற வார்த்தையின்படி ஆண்டவர் நமக்கு இந்த வார்த்தையோடு ஆண்டவர் நம்மோடு பேசும்படி ஒரு நிமிடம் தலைகளை தாழ் ஆண்டவர் மட்டும் நோக்கி பார்ப்போம். ஆண்டவரே, எங்களுக்கு தந்திருக்கிற இந்த தீமோத்தேயின் புஸ்தகத்தில் எங்களுக்கு தந்திருக்கிற பிரகாரம் ஆமென் எங்களோடு பேச வேண்டும் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, எங்களோடு என்ன வார்த்தை அவன் நாங்கள் ஆயத்தமாகும்படி என்ன வார்த்தை தர சுத்தமாக இருக்கிறீரோ அந்த வார்த்தையை தந்து எங்களுக்கு நடத்தி அள்ள வேண்டுமா ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, ஒரு மனிதன் எங்களை நடத்த முடியாது. ஆமென் ஒரு பெரிதான ஆமென் ஒருவேளை ஆமென் பெரிதான பெரிதான வரம் பெற்றவர்களை நடத்த முடியாது. ஆண்டவரே, எங்களை நீர் மாத்திரம் நடத்த வேண்டும். ஆண்டவரே, எங்களை நீர் நடத்த வேண்டும். ஆண்டவர், கரத்தை பிடித்து நீர் நடத்த வேண்டும். ஆண்டவரே, வார்த்தைகள் வரும்போது நாங்கள் செவி கொடுக்கத்தக்கதா உம்முடைய கிருபை எங்களை தாங்க வேண்டுமா ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, ஆமென் தகப்பனே, பேசுகிற அடியேன் கேட்கிறோம் அந்த பிள்ளைகளை ஆமென் உமது கரத்தில் தருகிறோம். ஆமென் தகப்பனே, வார்த்தையின்படி நீரே எங்களோடு தகப்பனே ஆமென் நிறைவாய் பேச வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். தாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உம்முடைய நாமம் மாத்திரம் உயர்ந்திருக்கட்டும், நீரே பொறுப்படுத்திக் கொள்ளும். மீட்பர் பாத கெஞ்சுகிறோம் நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. 2 தீமோத்தேயு 2வது அதிகாரம் அதனுடைய 13வது வசனத்தை வாசியுங்கள்.
நாம் உண்மை இல்லாதவர்களாய் இருந்தாலும்
நாம் உண்மை இல்லாதவர்களாய் இருந்தாலும் அவர் உண்மை உள்ளவராய் இருக்கிறார்.
அவர் உண்மை உள்ளவராய் இருக்கிறார்.
அல்லேலூயா. இங்கே அப்போஸ்தலன் பவுல் மூலமாய் தீமோத்தேயுக்கு சொல்லப்பட்டிருக்கிற காரியத்தை குறித்து பார்க்கிற இந்த 2வது அதிகாரத்தில் அதிகமாய் சொல்லப்பட்டிருக்கிற வார்த்தைகள் என்னன்னு சொன்னா, இது சுருக்கமாய் சொல்லப்பட்டு போகிற ஒரு அருமையான செய்தி கிடையாது. அல்லேலூயா. தீமோத்தேயுக்கு அப்போஸ்தலன் பவுல் விரிவாக்கமாய் எழுதப்பட்டிருக்கிற வேத பகுதியாய் இருக்கிறபடினாலே அல்லேலூயா, நமக்கு ஆண்டவர் தந்திருக்கிற சுருக்கமான நேரத்தில் இந்த விரிவாய் இருக்கிற இந்த பெரிதான வார்த்தைகளை சுருக்கமாய் ஆண்டவர் உங்களுக்கு அவன் மனதிலாக்கும்படிக்கு, உங்கள் ஆழத்திலே பதியும்படிக்கு, உங்கள் இருதயத்தின் ஆழத்திலே எழுதி வைக்கும் பொருட்டு இந்த வார்த்தைகளை ஆண்டவர் சுருக்கமாய் உங்களுக்கு சொல்லித் தருவாராக. அவை நிபிடமாய் அவன் தீமோத்தேயுக்கு அவன் அப்போஸ்தலன் பவுல் மூலமாய் வருகிற அவன் வார்த்தைகள் பெரிதாக இருந்தாலும் இவ்வண்ணமான வார்த்தைகள் எதுக்காக சொல்லப்பட்டு சொன்னா, 2வது அதிகாரத்தை நீங்கள் வீட்டில் போய் வாசிக்கும் பொழுது தெரியும். அழகாய் அவன் ஓடுகிற ஓட்டத்தை செவையாக்கும்படி அவன் தீமோத்தேயு ஓடுகிற ஓட்டத்தை, விசுவாசத்தின் ஜீவிதத்தை அழகாய் நேர்த்தியாய் ஓடும்படிக்கு அங்கே குறிப்பாய் சொல்லப்படுகிற காரியத்தை பார்க்கிறோம். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. அதிகமாய் நம்பிக்கை குறித்தும் அவன் ஊழியத்தின் மூலமாய் ஆண்டவருடைய ஆவிக்குரிய வாழ்க்கையின் மூலமாய் வருகிற இன்னல்களை போராட்டங்களை அவன் சகித்துக் கொள் என்று சொல்லப்படுகிற நல்ல வார்த்தைகளை குறித்து அவன் இந்த தீமோத்தேயு புஸ்தகத்தில் அப்போஸ்தலன் பவுல் சொல்லுகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. அவன் அப்படியாக இவனமான அவன் பெரிதான இந்த காரியம், இந்த வேத பகுதியுடைய இந்த அதிகாரத்துடைய காரியம் என்னன்னு சொன்னா, ஆவிக்குரிய வாழ்க்கையில ஓடுகிற தீமோத்தேயானாலும் சரி, தீமோத்தேயுக்கு ஒப்பதா இருக்கிற அருமையான தேவனுடைய பிள்ளைகளானாலும் சரி, நீங்கள் ஒன்று புரிந்து கொள்ள வேண்டும், நீங்கள் வருகிற இன்னல்களையும் துன்பத்தையும் சகித்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி இந்த வேத வசனத்தில் குறிப்பாய் சொல்லப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. இதுடைய பெரிதான அவன் அந்த அதிகாரத்துடைய பெரிதான காரியம் என்னன்னு சொன்னா, நீங்கள் எல்லா இன்னல்களையும் எல்லா துன்பங்களையும் எல்லா கடினமான பாதைகளையும் நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லப்படுகிற காரியம் இங்கே அழகா அவன் தீமோத்தேயுக்கு அவன் அப்போஸ்தலன் பவுல் மூலமாய் கர்த்தருடைய வார்த்தை உண்டாயிருக்கிறது. அல்லேலூயா. நீங்கள் வாசிங்கள் 1 2வது அதிகாரம் அதனுடைய 1வது வசனத்திலே நீங்க வாசிங்க.
ஆதலால் என் குமாரனே, நீ கிறிஸ்து இயேசுவிலுள்ள கிருபையில் பலப்படு.
ஆதலால் என் குமாரனே, நீ கிறிஸ்து இயேசுவில் உள்ள கிருபையில் பலப்பட. முதலாவது அவன் தீமோத்தேயுக்கு இந்த 2வது அதிகாரத்தில் அப்போஸ்தலர் பவுல் சொல்லப்படுகிற கர்த்தருடைய வார்த்தை என்னன்னு சொன்னான், ஆதலால் குமாரனா என்னுடைய அவன் குமாரனா இருக்கிற குமார்த்தியா இருக்கிற தேவனுடைய பிள்ளைகளை நீங்கள் ஒன்று கிருபையிலே முதலாவது பலப்பட வேண்டும். அல்லேலூயா, அல்லேலூயா. உலகத்திலிருந்து வருகிற கூஸ்பம்ஸ்னால் அல்ல. அல்லேலூயா. உலகத்திலிருந்து வருகிற இன்ப அதிர்ச்சியினால் அல்ல. அல்லேலூயா. உலகத்திலிருந்து வருகிற ஆசபாசங்களுடைய சந்தோஷத்தினால் அல்ல. கிறிஸ்து இயேசுவுடைய கிருபையிலே நீங்கள் பழக வேண்டும். அல்லேலூயா. நீங்கள் பலப்பட வேண்டும். அல்லேலூயா. அருமையான தேவனுடைய பிள்ளைய தீமோத்தேயுக்கு சொல்லப்பட்டிருக்கிற வார்த்தை எதுவென்று சொன்னால், முதலாவது அவன் முதலாவது ஓட்டத்தை செவையாக்கும்படி அவன் ஜேர்னியை, அவன் ஓடுகிற ஓட்டத்தை வருகை காத்திருப்பானாலும் சரி, அவன் கர்த்தர் அவனுக்கு கொடுத்த வழியை அவன் ஆயத்தமாக்கும்படி சரி, முதலாவது அவனுக்கு கொடுக்கப்பட்டிருந்த வார்த்தை என்னவென்று சொன்னால், கிறிஸ்து இயேசுக்குள்ளாக அவருடைய கிருபையில முதலாவது வெளிப்படுங்கள். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. அருமையாக உங்களுக்கு முதலாவது ஆண்டவர் சொல்லுகிற அவன் வேத வாக்கியத்துடைய முதலாவது உங்கள் வழிகளை செவைப்படுத்தும்படி நீங்கள் இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையிலே அவன் பலப்படுங்கள். இரண்டாவது வாசியுங்கள்.
அநேக சாட்சிகளுக்கு முன்பாக
அநேக சாட்சிகளுக்கு முன்பாக
நீ என்னிடத்தில் கேட்டவைகளை
நீ என்னிடத்தில் கேட்டவைகளை
மற்றவர்களுக்கு போதிக்கத்தக்க
மற்றவர்களுக்கு போதிக்கத்தக்க
உண்மையுள்ள மனுஷனிடத்தில்
உண்மை உள்ள மனுஷனிடத்தில் ஒப்புவி என்று சொல்லப்பட்டு சொன்னார். அல்லேலூயா, அல்லேலூயா. தீமோத்தேயுடைய வாழ்க்கையை குறித்து பார்க்கும் பொழுது, அல்லேலூயா, அல்லேலூயா. அது சபையை வழி நடத்தினாலும் சரி, ஊழியத்தை நடத்தும் பொழுது அவனுக்கு இருந்த சுபாவம், அல்லேலூயா, அவன் அதிகமான தேவனுடைய ஆழமான ரகசியங்கள் வார்த்தையை அதிகமாய் அவன் வெளிப்படுத்துறது கிடையாது. அவன் தனக்கென்று எடுத்துக்கொண்டு தனக்கென்று விட்டு விடுகிறவனாக இருந்தான். அல்லேலூயா. அப்போஸ்தலர் பவுலுக்கு கர்த்தர் வெளிப்படுத்தி கொடுக்கிற காரியம் அவன் என்னவென்று சொன்ன, கர்த்தர் உங்களுக்காக வெளிப்படுத்தி தருகிற காரியத்தை ஒருவேளை பிள்ளைகள் சபையிலிருந்து கேட்டாலும் சரி, கேட்காவிட்டாலும் சரி, நீங்கள் உங்கள் குடும்பத்திலே ஆனாலும் சரி, நல்ல புத்தியுள்ள மனிதர்களானாலும் சரி, கர்த்தர் உங்களுக்காய் அருளப்படுகிற நல்ல வார்த்தைகளை நீங்கள் வெளிப்படுத்துவாய் பிரயோஜனப்படுத்த வேண்டும் என்று சொல்லி வேதவசனம் சொல்லுகிறது. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. இதுல எத்தனை பேர்கிட்ட காலம் எழும்பினால அவன் பிள்ளைகளுக்கு முதல்ல ஒரு நல்ல உபதேசம் கொடுப்பீங்கன்னு சொல்லி கேட்டா, அல்லேலூயா, யாரையும் கை வைத்த காணாது. அல்லேலூயா, அல்லேலூயா. நம்ம கேட்கிற நம்ம பிள்ளைகள்லாம் சபைக்கு வராங்க, உண்மைதான், இல்லைன்னு இல்லை. அல்லேலூயா. வசனங்களை கேட்குறாங்க, இல்லைன்னா இல்லை. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவர் சொல்லிக்கிறப்ப இதில் அழகா தீமோத்தேயுக்கு ஆண்டவர் சொல்லியிருக்கிற வார்த்தை நமக்கு ஆண்டவர் தருகிறார். நீங்கள் அநேக சாட்சிகளுக்கு முன்பாக நீங்கள் என்னிடத்தில் கேட்டவைகளை, ஆண்டவருடைய சமூகத்திலிருந்து கேட்டவைகளை நீங்கள் என்ன செய்ய வேண்டுமா, போதிக்கத்தக்க உண்மை உள்ள மனுஷனிடத்தில் ஒப்புவி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. நீங்கள் கர்த்தருக்கு பிரியமாய் உண்மையாய் இருந்தால் உங்களுடைய பிள்ளைகளும் உண்மையாக இருப்பார்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. அவனமாய் உண்மையாக இருக்கிற முதலாவது உங்கள் பிள்ளைகளிடத்தில் நீங்கள் ஆண்டவர் உங்களுக்கு சாட்சியாய் உங்களுக்கு கட்டளையிட்ட ஒப்புவித்த காரியங்களை முதலாவது நீங்கள் உங்கள் பிள்ளைகளிடத்தில் ஒப்புவிக்கணும். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. காலம் எழும்பின பிள்ளைங்களுக்கு நல்ல ஒரு சின்ன ஒரு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக ஒரு உபதேசத்தை கொடுக்கணும். அல்லேலூயா. அவர்கள் வேற வெளியே படிக்க போகிறவங்கள படிக்க ஸ்தலத்துக்கு போயிட்டு திருப்பி ரிட்டர்ன் வீட்டுக்கு ஸ்தலத்துக்கு வந்ததும் அவர்களுக்கு சின்ன உபதேசத்தை கொடுக்கணும். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. உங்களுக்கு ஆண்டவர் செய்கிற காரியத்தை எல்லாம் நீங்கள் எழுதி வையுங்கள். உங்களுக்கு குறிப்பாய் வைத்திருக்கிற நல்ல ஒரு புஸ்தகத்தில் ஆண்டவர் சொல்லியிருக்கிற பிரகாரம் நீங்கள் சகலவற்றையும் கர்த்தர் செய்கிற யாவை நீங்கள் ஒன்று விடாமல் குறித்து வைத்துக் கொண்டு உங்கள் பிள்ளைகளிடத்தில் உங்கள் குடும்பத்தினிடத்தில் நீங்கள் அழகாய் அதை காமித்து அதை ஆமென் ஆமென் வாசித்துக் கொடுங்கள் என்று சொல்லப்படுகிற இரண்டாவது காரியமாய் நீங்கள் ஒப்புவிக்க வேண்டிய நல்ல சாட்சியின் காரியங்களை ஒப்புவிக்க வேண்டும் என்று சொல்லி பார்க்கிறோம். மூன்றாவது வாசியுங்கள்.
நீயும் இயேசு கிறிஸ்துவுக்கு நல்ல போர் சேவகனாய் தீங்கு அனுபவி.
நீயும் இப்போ ஆண்டவர் மூன்றாவது தீமோத்தேயுக்கு சொல்லப்பட்டிருக்கிற காரியம், இயேசு கிறிஸ்துவுக்கு நல்ல போர் சேவகனாய் நீ முதலாவது தீங்கு அனுபவிக்கணும். அல்லேலூயா, அல்லேலூயா. பாஸ்டர், நாங்கள் எல்லா தீங்கெல்லாம் அனுபவிக்கிறோம் பாஸ்டர், அப்படி அல்ல. அல்லேலூயா, அல்லேலூயா.
நீங்களுடைய வார்த்தைகள் பிள்ளைகளுக்கு முன்பதாக அவிசுவாசமான வார்த்தைகள். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. இல்ல தனிப்பட்ட விதத்தில் பேசும் பொழுது அவன் அவிசுவாசமாத்த வார்த்தைகள் உண்டாகிறது. நல்ல போர் சேவனுக்குடைய அடையாளம் கிடையாது. அல்லேலூயா, அல்லேலூயா. எது வந்தாலும் எது நடந்தாலும், போர் நடந்தாலும் போர் நடந்து முடிந்தாலும் நடக்காவிட்டாலும் நல்ல போர் சேவன் எப்பொழுதும் சொல்லுவான், நாங்கள் எப்பொழுதும் ஜெயம் எடுப்போம், எங்களை பலப்படுத்துவார். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. நல்ல அவன் நல்ல போர் சேவகனாய் கிறிஸ்து இயேசுக்குள்ளாக இருக்கிற நல்ல போர் சேவகனாய் நீ இரு என்று சொல்லி தீமோத்தேயுக்கு சொல்லுகிறது வசனத்தை ஆண்டவர் உங்களுக்குமாய் தருகிறார். நீங்க நல்ல போர் சேவகர்களாய், நல்ல போர் சேவகர் என்று சொல்லும்போது உங்க வாயிலே அவன் யார் பக்கத்தில் இருந்தாலும் சரி, ஒருவேளை அதிகமான பாரத்தை அதிகமான துன்பத்தை நீங்கள் ஏற்றுக்கொண்டாலும் சரி, உங்கள் வார்த்தைகள் எல்லாம் நல்ல யுத்த வீரனை போல நல்ல பராக்கிரமசாலியை போல விசுவாச அறிக்கை உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். அல்லேலூயா, அல்லேலூயா. நான்காவது வசனத்தை வாசிங்க.
தண்டில் சேவகம் பண்ணுகிற எவனும்
தண்டில் சேவகம் பண்ணுகிற எவனும்
தன்னை சேவகம் எழுதி கொண்டவனுக்கு ஏற்றவனாய் இருக்கும்படி பிழைப்பு கழித்த அலுவல்களில் சிக்கிக் கொள்ள மாட்டான்.
சிக்கிக்கொள்ள மாட்டார். ஐந்தாவது வசனத்தை வாசிங்க.
மேலும் ஒருவன் மல்யுத்தம் பண்ணினாலும்
மேலும் ஒருவன் மல்யுத்தம் பண்ணினாலும் சட்டத்தின்படி அவன் பண்ணாவிட்டால் அவன் முடிசூட்டப்படான்.
சட்டத்தின்படி பண்ணாவிட்டால் முடிசூட்டப்படான்.
அல்லேலூயா, அல்லேலூயா. இதிலே தீமோத்தேயுக்கு அவன் அப்போஸ்தலன் பவுல் மூலமாய் உதாரணமாய் சொல்லப்படுகிற ஓட்ட வீரனையும் சொல்லி, அவன் வீராங்கனையானாலும் சரி, இல்ல அவன் நல்ல போர் செய்வனாலும் சரி, ஒழுங்கன்படி ஒரு போர் செய்யாவிட்டால் அல்லேலூயா அவன் ஜெயத்தை பெற முடியாது. அவன் போர் செய்வனிடத்துல அவன் நீ ஜெயம் பெறுவையா என்று சொல்ல அவன் கேட்ட அவன் உயர் அதிகாரத்தில் சொல்லப்பட்ட வாக்கை நிறைவேற்ற முடியாமல் போய்விடும். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. அதே மாதிரி மல்யுத்தம் செய்கிற ஒருவன் அவன் அவருடைய சட்ட திட்டங்கள் படி செய்யாவிட்டால் அவன் தோற்று போய்விடும். அவன் எவ்வளவுதான் ஜெயித்தாலும் அவன் முடிசூடப்படான். அல்லேலூயா. அதே போல உங்களுடைய ஜீவிதம், உங்களுடைய வாழ்க்கை, அவன் நல்ல போர் சேவனாயிரு, நல்ல ஜெப ஜீவிதம் உள்ளவனாயிரு, நல்ல வேத வாசிப்பு உள்ளவனாய் ஜீவிதம் உள்ளவனாய் இரண்டு சொல்லப்படும் போது அதனுடைய ஒழுங்கல் படி போகாவிட்டால் அல்லேலூயா ஜெயத்தையும் அவன் முடிசூடுதலையும் பெற முடியாது. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. தொடர்ந்து வாசியுங்கள். ஆறாவது வசனத்தை வாசியுங்கள்.
பிரயாசப்பட்டு பயிரிடுகிறவன்
பிரயாசப்பட்டு பயிரிடுகிறவன்
பலனில் முந்தி பங்கடைய வேண்டும்.
பலனில் முந்தி பங்கடைய வேண்டும். அல்லேலூயா. அது என்ன பலனில் முந்தி பங்கடைய வேண்டும் என்று சொன்னால், பயிரிடுகிறவன் அவன் பயிரிடுகிற காலத்தில் பயிரிட்டு ஏற்ற அவன் நல்ல விளைச்சலை கொடுக்கும்படி நல்ல உரத்தையும் நல்ல அவன் நீரூட்டையும் கொடுத்துட்டு பயிர் அறுப்பு செய்ய வேண்டிய காலத்தில் அவன் முதலாவது பயிர் அறுப்பு செய்யாவிட்டால் அங்கே அவனுக்கு அவன் பிறகு பார்க்கலாம், இன்னும் அதிகமான கனி கொடுக்கட்டும் என்று சொல்லி முதல் கனியை பார்க்கும் பொழுது அவன் விட்டுவிட்டான் என்று சொன்னான். அல்லேலூயா, அல்லேலூயா. முந்தி கிடைக்கிற நல்ல பலனும் அவனு கையில் கிடைக்காது. அல்லேலூயா. பட்சிகளும் பறவைகளும் மிருகங்களும் வந்து பட்சித்து போடும் என்று சொல்லி வேதவசனம் அழகாய் சொல்லுகிறது. அல்லேலூயா. அவன் முந்தி முதலாவது கிடைக்கிற நல்ல பலனை எடுத்துக்கொள்கிறவனா காத்திருக்கிறவனா இருக்க வேண்டும் என்று சொல்லி நல்லா பார்க்கிறோம். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப பிரயாசப்படுகிறவன் இவனமாய் அவன் பயிரிடுகிறவனையும் அவன் வேலைக்காரனையும் யுத்த வீரர்களையும் அவன் ஓடுகிற ஓட்டப்பந்தயனையும் அவன் இன்னும் அவன் வீராங்கனையும் ஆண்டவர் தீமோத்தேயுக்கு எடுத்துக்காட்டாய் சொல்லப்பட்டது போல இந்த நாளிலும் இந்த புதன்கிழமை சாயங்கால நேரத்தில் ஆண்டவர் உங்களுக்கு எடுத்துக்காட்டாய் சொல்லப்படுகிற காரியம், நீங்கள் ஒருவேளை யுத்த வீரனை போல இல்லை ஓட்ட வீரனை போல அவன் நல்ல ஆவிக்குரிய வாழ்க்கையில ஓடுகிற அருமையான தேவனுடைய பிள்ளை ஜெப ஜீவிதத்திலும் அவன் வேத வாசிப்பு ஜீவிதத்திலும் உன்னை சபையாய் நீ போகிற என்று சொல்லி அறிந்து கொள்வாய் என்று சொன்னால் நல்ல ஒழுங்கின்படி போகாவிட்டால் நீ முடிசூட்டப்பட மாட்டாய். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. ஓடுகிற பிரயாசம் விருதாவாய் இராது என்று சொல்லி அறிகிற மகிழ்ச்சி முதலாவது நம்மிடத்தில் உண்டாயிருக்கணும். அல்லேலூயா, அல்லேலூயா. ஏழாவது வசனத்தை வாசிக்க, நான் சொல்லுகிறவர்களை சிந்தித்துக்கொள்,
நான் சொல்லுகிறவர்களை கர்த்தர் எல்லா காரியங்களிலும் உனக்கு புத்தியை தந்தருளுவார்.
கர்த்தர் எல்லா காரியங்களும் உனக்கு புத்தியை தந்தருள்வார். அல்லேலூயா. தீமோத்தேயுக்கு அப்போஸ்தலர் பவுல் மூலமாய் வந்த வேத வாக்கியத்துடைய கடைசியாக அவனுக்கு சொல்லப்பட்ட காரியங்கள் அல்ல, தொடக்கத்தில் ஆண்டவர் சொல்லப்பட்ட காரியம். இவனமாய் அவன் கர்த்தருடைய அவன் தேவனுடைய காரியங்கள் யாவையும் சகித்து கொண்டு நல்ல போர் சேவனாய் ஒழுங்கன்படி ஓடுகிறவராய் இருப்பீர்கள் என்று சொன்னான். அல்லேலூயா. நீங்கள் இருப்பீர்கள் என்று அல்ல, நீங்கள் இருக்கும்படி கர்த்தருடைய புத்தி உங்களிடத்தில் உண்டாயிருக்கும். அல்லேலூயா. அவர் உங்களை வழி நடத்துவார் என்று சொல்லி பார்க்கிறோம். நீங்கள் வாசிங்கள் நல்ல அவன் நம்பிக்கைக்குரிய வார்த்தைகளை ஆண்டவர் இந்த வார்த்தையின் இந்த சுவிசேஷம் மூலமாய், இந்த காரியத்தின் மூலம், இந்த தீமோத்தேயின் மூலமாய் ஆண்டவர் நமக்கு தருகிற அதிகமான நம்பிக்கையின் காரியங்கள் உண்டு. வேகமாய் நான் மேலோட்டமாய் சொல்லி போகிறேன். அவன் உங்களுக்கு ஓடுகிற ஓட்டம் விருதாவாய் இராது என்று சொல்லி அவன் வேதவசன குறிப்பாய் சொல்லுகிறது. இன்னுமாய் நீங்கள் எதுக்காய் காத்திருக்கிறீர்களோ அதுக்கேற்ற முடிவை கர்த்தர் உங்களுக்கு தரும்படிக்கு அவர் காத்திருக்கிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். இன்னும் இந்த மாதத்துடைய வாக்குத்தத்தங்கள் இருக்கிறது, அதிகமாய் ஆண்டவர் தந்திருக்கிற வார்த்தைகள் இருக்கிறது. கர்த்தர் தம்மை நேசிக்கிற பிள்ளைகளை ஒருபோதும் கைவிட மாட்டார் என்று சொல்லி பார்க்கிறோம். அல்லேலூயா, அல்லேலூயா. வேதவசனம் இன்னும் அதிகமாய் நீங்கள் ஓடுகிற ஓட்டத்தில் அதிக உற்சாகமாய் ஓடும்படி சங்கீதம் எழுதுகிற புஸ்தகம் 31வது அதிகாரம் அதனுடைய 24வது வசனத்தை வாசியுங்கள். சங்கீதம் 31:24 வாசிங்க. ஸ்தோத்திரம்.
கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களே,
கர்த்தருக்கு காத்திருக்கிற அருமையான தேவனுடைய பிள்ளைகளே,
நீங்கள் எல்லாரும் திடமனதாய் இருங்கள்.
நீங்கள் எல்லாரும் திடமனதா இருங்கள்,
அவர் உங்கள் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார்.
அவர் உங்கள் இருதயத்தை அதிகமாய் ஸ்திரப்படுத்துவார். அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தருக்காய் காத்திருக்கிற தேவனுடைய பிள்ளையை, கர்த்தருடைய வழிக்காய், கர்த்தருடைய நல்ல ஓட்டத்திற்காய் காத்திருக்கிற தேவனுடைய பிள்ளையை அவர் உங்கள் வழிகளை ஸ்திரப்படுத்துவார். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. நல்ல கரங்களை உயர்த்தி அல்லேலூயா சொல்லுவோம். யோவான் 16வது அதிகாரம் 33வது வசனத்தை வாசி. யோவான் 16:33. ஸ்தோத்திரம். யோவான் 16.
என்னிடத்தில் உங்களுக்கு சமாதானம் உண்டாயிருக்கும் பொருட்டு
என்னிடத்தில் உங்களுக்கு சமாதானம் உண்டாயிருக்கும் பொருட்டு
இவைகளை உங்களுக்கு சொன்னேன்.
இவைகளை உங்களுக்கு நான் அறிவிக்கிறேன்.
உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள்.
உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லி இருக்கிறார். அல்லேலூயா. ஏன் என்று சொன்னால் அவர் ஜெயித்தவராய் இருக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. தீமோத்தேயு கொடுத்த வார்த்தைகளை நன்றாக ஞாபகப்படுத்தி வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் ஓடுகிற ஓட்டத்தில் அவன் நல்ல யுத்த வீரர்களாய் இருக்கிற தேவனுடைய பிள்ளைகளை நீங்கள் ஓடுகிற ஒழுங்கின்படி ஓட கடவீர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. கிருபையிலே பலப்பட்டு நல்ல சேவகர்களாய் நல்ல ஓட்டத்தில் ஓடுகிற அவன் அந்த ஒழுங்கின்படி ஓடுகிற நல்ல வீரர்களாய் இருங்கள் என்று சொல்லப்பட்டு. வாசிக்க கொரிந்தியர் 2 கொரிந்தியர் 4வது அதிகாரம் 16வது வசனத்திலிருந்து 18வது வசனம் வரைக்கும் வாசியுங்கள். 2 கொரிந்தியர் 4வது அதிகாரம் அதனுடைய 16வது வசனத்திலிருந்து 18வது வசனம் முடிய.
ஆனபடியினாலே நாங்கள் சோர்ந்து போகிறதில்லை.
ஆனபடியினாலே நாங்கள் சோர்ந்து போகிறதில்லை.
எங்கள் புறம்பான மனுஷனானது அழிந்தும்
எப்படி எங்களுடைய புறமான மனுஷனாயிருக்கிற மனுஷன் அழிந்தும்
உள்ளான மனுஷனானது நாளுக்கு நாள் புதிதாக்கப்பட்டிருக்கிறது.
உள்ளான மனுஷனானது நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் புதிதாக்கப்பட்டு பட்டிருக்கிறது.
மேலும் காணப்படுகிறவைகளை அல்ல,
மேலும் காணப்படுகிறவைகளை அல்ல,
காணப்படாதவைகளை நோக்கி
காணப்படாதவைகளையே நாம் நோக்கி இருக்கிறபடியினாலே. அல்லேலூயா. தொடர்ந்து வாசி. நோக்கி
இருக்கிற நமக்கு அதி சீக்கிரத்தில் நீங்கும் லேசான நம்முடைய உபத்திரவம் மிகவும் அதிகமான நித்திய கன மகிமையை உண்டாக்குகிறது.
இருக்கிற நமக்கு அதிசீக்கிரத்தில் நீங்கும் இந்த லேசான நம்முடைய உபத்திரவம் மிகவும் அதிகமான நித்திய கன மகிமை உண்டாகும்.
ஏனெனில் காணப்படுகிறவைகள் அநித்தியமானவைகள், காணப்படாதவைகளோ நித்தியமானவைகள்.
ஏனெனில் காணப்படுகிறவைகள் அநித்தியமானவைகள், காணப்படாதவைகளோ அது எல்லாமே நித்தியமானவைகள். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. உங்களுக்கு காணப்படுகிறவைகளையும் காணப்படாதவைகளையும் குறித்து அதிகமாய் சொல்ல வேண்டியது என்று அவசியமில்லை என்று நான் அறிகிறேன். அல்லேலூயா. காணப்படாதவைகளை குறித்து காத்திருக்கிறோம், காணப்படாதவைகள் மகிமையை குறித்து காத்திருக்கிறோம், காணப்படாத குறித்த வழிகளை குறித்து காத்திருக்கிறோம். எல்லாவற்றையும் குறித்து காத்திருக்கிற நமக்கு ஆண்டவர் சொல்லுகிற காரியம் எல்லாம் மேன்மையான காரியம் என்று சொல்லி அதிசீக்கிரத்தில் நீங்கள் என்ன லேசான உபத்திரவத்தினால் நீங்கள் போய்விடாதிருங்கள். அல்லேலூயா, அல்லேலூயா.
நல்ல ஒழுங்கின்படி ஓடுகிறதற்காக நீங்கள் அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள். ஆமென். 2 தீமோத்தேயு 2வது அதிகாரம் 14வது வசனம்.
14.
14 14 14.
இவைகளை அவர்களுக்கு நினைப்பூட்டி
இவைகளை அவர்களுக்கு நினைப்பூட்டி
ஒன்றுக்கும் பிரயோஜனம் இல்லாமல்
ஒன்றுக்கும் பிரயோஜனம் இல்லாமல்
கேட்கிறவைகளை கவிழ்த்து போடுவதற்கு ஏதுவான
கேட்கிறதற்கு கவிழ்த்து போடுவதற்கு ஏதுவான
வாக்குவாதம் செய்யாதபடிக்கு
வாக்குவாதம் உங்கள் இருதயத்திலும் சரீரத்திலும் ஆவியிலும் மாம்சத்திலும் உண்டாகாதபடிக்கு கர்த்தருக்கு முன்பாக
கர்த்தருக்கு முன்பாக அவர்களுக்கு எச்சரித்து புத்தி சொல்லு.
அவர்களுக்கு எச்சரிக்கை புத்தி சொல்லு என்று சொல்லி அப்போஸ்தலர் பவுலுக்கு தீமோத்தேயுக்கு சொல்லும்படி சொல்லப்பட்ட வார்த்தை. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. வரும் நாட்களை ஆண்டவர் தமக்காக திருப்பிக் கொள்ளும் பொழுது, அல்லேலூயா, தமக்காக தமக்கென்று விரித்து வைத்திருக்கிற இவ்வளவு நாள் காத்திருக்கிற ஓட்டத்தை ஓடுகிற பிள்ளைகளை முழுவதுமாய் தமக்கென்று திருப்பிக் கொள்ளும் பொழுது நீங்கள் உடைந்து போகாதபடி, இடறி போகாதபடி, உங்களுடைய ஓட்டத்தை விட்டு ஓடி விலகி ஓடாதபடிக்கு, அல்லேலூயா, தீமோத்தேயுக்கு ஆண்டவர் தமக்கண்டு தம்முடைய சித்தத்தை நிறைவேற்றும்படிக்கு ஓட்டத்தின் முடிவிலே கொண்டு போது அவருக்கு சொல்லப்பட்ட வார்த்தையை அப்போஸ்தலர் பவுல் மூலமாய் குறிப்பிட்டு சொல்லப்பட்ட வார்த்தை மறுபடியும் இவைகளை எதுக்காக உங்களுக்கு சொல்லப்படுகிறது என்று சொன்னால், உங்கள் மாம்சத்திலே உங்கள் ஆவியிலே ஆமென் ஆமென் வாக்குவாதம் உண்டாகாதபடிக்கு. அல்லேலூயா, அல்லேலூயா. உங்கள் இருதய வாஞ்சிக்கும் மாம்சம் செயல்படாது. ஒரு நாள் மாம்சம் செயல்படும், இருதய வாஞ்சிக்காது. அப்படி ஒரு மனம் இல்லாமல் அவன் ரெண்டு மனம் உள்ளவர்களாய் ஒரு கால் அங்கேயும் ஒரு கால் இங்கேயும் அவன் விட்டுக் கொடுக்கணுமா வேண்டாமா என்கிற வாக்குவாதம் உங்களிடத்தில் இராதபடிக்கு, உண்டாகாதபடிக்கு இவைகளை எச்சரிக்கையாய் நீ புத்தி சொல் என்று சொல்லி அப்போஸ்தலர் பவுலுக்கு கர்த்தருடைய வார்த்தை தீமோத்தேயுக்கு உண்டாகிறது போல, அருமையான தேவனுடைய பிள்ளை, இந்த நாளிலே உங்களுக்கு ஆண்டவருடைய வார்த்தை உண்டாயிருக்கிறது. உங்களுக்கு வேறுபாடு வாக்குவாதம் கர்த்தர் தமக்கென்று பிரியமாய் தெரிந்தெடுத்துக் கொள்ளப்படும் நாட்கள்ல நீங்கள் அவன் இடறி போகாதபடிக்கு, வாக்குவாதம் உங்களுக்குள்ளே உண்டாகாதபடிக்கு நீங்கள் உங்கள் வழிகளை சபைப்படுத்தி கொண்டு அவன் கிறிஸ்து இயேசுக்குள்ளா உங்களை இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையிலே பலப்படுத்தி கொண்டு நல்ல போர் சேவகர்களாய், நல்ல ஒழுங்கின்படி போடுகிற நல்ல ஓட்ட வீரர்களாய் உள்ளவர்களாய், நல்ல பிரதிபலனை நல்ல பெற்றுக்கொள்ளும்படி, நல்ல முடிசூடுதலை பெற்றுக்கொள்ளும்படிக்கு நீங்கள் உங்கள் வழிகளை ஆயத்தமாக்கிக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை அதிகமாய் ஆசீர்வதிப்பாராய்.